ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தேங்காய் எண்ணெயில் இந்த மருதாணி, கருவேப்பிலை இப்போதைக்கு எனக்கு இது கிடச்சிருக்கு. நாளைக்கு நான் வந்து இன்னும் கரிசலாங்கண்ணி கீரை இந்த மாதிரி இன்னும் நிறைய மூலிகைகள்லாம் பறித்து எண்ணெய் காய்ச்சதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வெள்ளை கரிசலாங்கண்ணி பூ இது நம்ம இப்போ ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காண்டி இதை பறிச்சுட்டு வந்து வச்சுருக்கோம். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணி வைக்க போகிறேன். இது கூடவே மருதாணி, கருவேப்பிலை, அப்புறம் செம்பருத்தி பூ இலை இதெல்லாம் பறித்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணி கழுவி காய வச்சுட்டு அதுக்கப்புறமா அரைக்கணும். இப்போ நல்லா கழுவி எடுத்துக்கிட்டோம். இதை ஃபுல்லாக இப்போ கட் பண்ணி அரைச்சி காய வச்சு அதுக்கப்புறம் அதை எண்ணெயில் ஊற வச்சு தேய்க்கலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். இப்போ நீங்கள் இந்த இலையெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கல்ல, மருதாணி, கருவேப்பிலை, இது பிருங்கராஜ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது நான் மருதாணி இலை, செம்பருத்தி இலை, கருவேப்பிலை, பிருங்கராஜ், அதாவது கரிசலாங்கண்ணி, இது எல்லாத்தையுமே மொத்தமாக அரைச்சிட்டேன். அரைச்சதை ஃபுல்லாக இப்போ எப்படி காய வைக்கிறேன்னு பாருங்கள். இதே மாதிரி தான் அரைச்சி காய வைப்பேன். காய வைக்கிறது ஃபுல்லாக இப்படி தான். வீட்டுக்குள்ளேயே நிழல்ல காயணும்ல, அதனால் இப்படி தான் காய வைப்பேன். அவ்வளோதான். ஃபுல்லாக காய வைக்கிறதுக்கு ஒரு கண்ணாடி கவரில் குட்டி குட்டியாக வச்சு வச்சுட்டேன். முடிஞ்சது. அவ்வளோதான் நம்மளோட ஹேர் ஆயில். இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு இதோட வீடியோ நெக்ஸ்ட் வீடியோ அடுத்த வீடியோவில் போடுறேன்.